Video sponsor by BuyMote app. இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆர்டர் பண்ணால் மிக விரைவாக உங்கள் வீட்டுகளுக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைகளில் வாங்குறதுக்கும் இந்த ஆப்பில் வாங்குறதுக்கு வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் குவாலிட்டி ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆப்போட லிங்க்கு ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற இந்த ஆப்போட லிங்க்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளை உடனே ஆர்டர் பண்ணுங்கள்.
Friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாவக்காய் வறுவல் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் ரொம்பவே ஹெல்த்தியான பாவக்காய் வறுவல் எப்படி செய்யணும்னு வாங்க வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல பாவக்காய் நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. விதை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் கசப்பு அதிகமாக இருக்காது. அடுத்து ஒரு கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இது ரெண்டும் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. 10 பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறேன். அடுத்து இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காய் கூட ஆட் பண்ணிக்கோங்க. பாவக்காயோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு 3லேருந்து 5 நிமிஷம் போல் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அப்படி நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது பாவக்காய் நல்லாவே ஃப்ரை ஆயிரும், பச்சை வாசனை எல்லாமே போயிடும், கசப்பு ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். இப்போ பாவக்காய் நல்லாவே ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இது கூட தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளியை பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி லைட்டாக குக் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இது கூட குழம்பு பவுடர் ஆட் பண்ணுறேன். குழம்பு பவுடர் இல்லைன்னா மிளகாய்த்தூள், மல்லித்தூள் ரெண்டும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மசியணும், மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். அந்த அளவுக்கு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா ஃப்ரை பண்ணால் போதும். தக்காளி நல்லா மசிச்சு குக்காகி வந்துடும். இப்போ இது கூட கொஞ்சமாக புளிக்கரைசல் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை மூடி போட்டு மூடி நல்லா வேக வச்சுக்கலாம்.
இப்போ இதை மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் போல் வேக வச்சா போதும். பாவக்காய் நல்லாவே குக்காகி வந்துடும். இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி ஃபுல்லாகவே நல்லா ட்ரை ஆயிடுச்சு. பாவக்காய் நல்லாவே குக்காகி வந்திருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 3 நிமிஷம் போல் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் பாவக்காய் வறுவலோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான பாவக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.